ரிஷபராசிக்காரர்கள் சுக்கிர பகவானை அம்சமாக பெற்றவர்கள். பூச்செடிகள், வர்ணங்கள் எல்லாத்தையும் ரொம்ப அழகா பிறர் கண்ணே படும்படியாக, அதுதாங்க உங்களுக்கு பிரச்சனையே. குரு பகவானுடைய பயிற்சி மற்ற கிரகங்களுடைய பயிற்சி எல்லாம் சாதகமா இருக்கு. ஆனா இவ்வளவு நல்ல நேரம் இருந்தும் எங்க போனாலும் ஒரு சோர்வு, மன அழுத்தம், எந்த தீய சக்தி பார்வையில பட்டோம்னு தெரியல, அன்னையில இருந்து ஒரே கலகம் சார், சண்டை சச்சரவு. இந்த கண் திருஷ்டிக்கு ஏதாவது பரிகாரம் இருக்கா? படிகாரக்கல், எப்பேற்பட்ட கண் திருஷ்டியை நீக்குவது ரிஷபராசிக்கு ஒரு அற்புதமான அந்த படிகாரக்கல். அதை ஒண்ணு கையில எடுத்துக்கோங்க, பண்ணி பாருங்க. ரிஷபராசிக்கு பெரிய மன திருப்தி ஏற்படும். கண் திருஷ்டினால் வரக்கூடிய பாதிப்புகள் குறையும். குரு வாழ்க, குருவே துணை. அனைவருக்கும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். கல்லடிபட்டாலும் கண்ணடிபடக்கூடாது என்று சொல்லுவார்கள். அதாவது கண் திருஷ்டி பிரச்சனையினால நிறைய பாதிப்புகள் வருவது உண்மையான்னு கேட்டா நிச்சயமாக உண்மை. அதை தான் நம்ம சாஸ்திரத்துல அதர்வண வேதம் என்று ஒரு வேதம் இருக்கிறது. அந்த வேதத்துல நிறைய சாஸ்திர தாந்திரிக மாந்திரிக பரிகார முறைகளை பற்றி ஞானிகளே சொல்லி வச்சிருக்கிறாங்க. நம்மளை சுத்தி இருக்கக்கூடிய, நாம் வசிக்கிற பகுதிகளில் இருக்கக்கூடிய மூலிகைகள், வீட்டு உபயோக சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய பொருட்கள், இது அத்துணையும் பயன்படுத்தி நமக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகளிலிருந்து தற்காத்துக் கொள்வது எப்படி அப்படிங்கிறத 12 ராசிக்கு நம் ஞானிகள் தெள்ள தெளிவா சொல்லியிருக்கிறாங்க. அந்த வகையிலே மேசம் முதல் மீனம் வரை உங்களுக்கு கண் திருஷ்டி பிரச்சனை, உங்களுடைய முன்னேற்றத்தை தடுக்கக்கூடிய பிரச்சனை, மனச்சோர்வை ஏற்படுத்தக்கூடிய பிரச்சனை, திறமை இருந்தும் உழைப்பிருந்தும் அதிர்ஷ்டம் இருந்தும் இருக்கிற நிலையிலிருந்து அடுத்த உயரத்திற்கு எட்ட முடியாத பிரச்சனை, அத்தனையும் நீக்கக்கூடிய எளிய பரிகாரங்கள் நாம் இன்றைய பகுதிகளில் பார்க்க இருக்கிறோம். ரிஷபராசிக்காரர்கள் சுக்கிர பகவானை அம்சமாக பெற்றவர்கள். அதனால சுக்கிரன் வந்துட்டாலே உங்கள்கிட்ட அழகு வந்துடும், ஒரு வசீகரம் வந்துடும், ஒரு ஜனவசியம்னு சொல்லுவாங்க. 10 பேர் கொண்ட சபையில பளிச்சுன்னு தெரியக்கூடிய ஆடைகளை நேர்த்தியாக உடுத்தி எல்லோருடைய கவனத்தையும் ஈர்க்கக்கூடிய ரிஷபராசிக்காரர்கள். ஒரு வீடு இருந்தா கூட, அது சின்ன வீடாக இருந்தாலும் கூட அவ்வளவு ஒரு நேர்த்தியா அழகா பூச்செடிகள், வர்ணங்கள் எல்லாத்தையும் ரொம்ப அழகா பிறர் கண்ணே படும்படியாக, அதுதாங்க உங்களுக்கு பிரச்சனையே. அது என்ன கண்ணே படும்படியாக? திறமை இருக்கு, உழைப்பு இருக்கு, முயற்சி இருக்கு, அதிர்ஷ்டம் இருக்கு. ஆனாலும் என் வாழ்க்கை அதிர்ஷ்டம் இருந்தும், இந்த வார்த்தையை நல்லா கவனிச்சு பாருங்களேன். ஜாதகத்தை எடுத்து பார்க்கும்போது நல்ல தசாபுத்தி நடக்குது, குரு பகவானுடைய பயிற்சி மற்ற கிரகங்களுடைய பயிற்சி எல்லாம் சாதகமா இருக்கு. ஆனா இவ்வளவு நல்ல நேரம் இருந்தும் எங்க போனாலும் ஒரு சோர்வு, மன அழுத்தம், வீட்டுக்குள்ள கணவன் மனைவிக்குள்ள, அதுலயும் இந்த ரிஷபராசிக்காரர்கள் சந்தேக பிரச்சனை, கணவன் மனைவிக்குள்ள ரொம்ப அந்யோன்யமான ஒரு குடும்பம், யாரு கண்ணு பட்டுச்சுன்னு தெரியல, நானும் என் கணவரும் என் குடும்பமும் ஒருத்தருக்கு யார் வந்துட்டு போனாங்கன்னு தெரியல, எந்த கெட்ட சக்தி, அதை தீய சக்தின்னு சொல்லணும், எந்த தீய சக்தி பார்வையில பட்டோம்னு தெரியல, அன்னையில இருந்து ஒரே கலகம் சார், சண்டை சச்சரவு. இந்த கண் திருஷ்டிக்கு ஏதாவது பரிகாரம் இருக்கா அப்படின்னு சொன்னா, ஜோதிட சாஸ்திரம் எப்படி சொல்லப்பட்டு இருக்கிறதோ அதே போல ஞானிகளால அதர்வண வேதத்தில் சில குறிப்புகளும் சொல்லப்பட்டிருக்கு. அதுல மாந்திரிகம் அப்படின்னு அதர்வணத்தை நம்ம கையில எடுக்காம இருக்கோம். மாந்திரிகம் என்பது ஒரு சிறு பகுதியாக தான் இருக்கு. ஆனா நிறைய தந்திர யந்திர தாந்திரிக சூட்சம பரிகாரங்கள் அதுக்குள்ளதான் இருக்கு. அந்த வகையில ரிஷபராசிக்காரர்கள் உங்களுடைய ஜென்ம நட்சத்திரம், நீங்க எந்த நட்சத்திரத்துல ரிஷபராசிக்காரர்கள் பிறக்கிறீங்களோ அந்த நட்சத்திரத்தன்னைக்கு மாதத்துல ஒரு நாள் வரக்கூடிய அந்த நாள், அல்லது எனக்கு ராசி நட்சத்திரம் தெரியல, என்ன செய்யலாம், ஒரு வெள்ளிக்கிழமையை தேர்வு பண்ணிக்கோங்க. சுக்கிரனுடைய ஆதிக்கம் நிறைந்த வெள்ளிக்கிழமை, அது காலை பொழுதாகவும் இருக்கலாம், மாலை பொழுதாகவும் இருக்கலாம். பெரும்பான்மையாக பரிகாரங்களை ரிஷபராசியில் பிறந்தவர்கள் காலை பொழுதிலே செய்வது என்பது ரொம்ப சிறப்பு. அந்த வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நீங்க உங்களுடைய குலதெய்வத்தை நினைச்சிட்டு பெருமாளை நினைத்து கொண்டு படிகாரக்கல், எப்பேற்பட்ட கண் திருஷ்டியை நீக்குவது ரிஷபராசிக்கு ஒரு அற்புதமான அந்த படிகாரக்கல், அதை ஒண்ணு கையில எடுத்துக்கோங்க. மூணே மூணு வரமிளகா கையில எடுத்துக்கோங்க. இது ரெண்டையும் சேர்த்துட்டு முச்சந்தி மண்ணுன்னு சொல்லுவோம், 3 தெரு கூடக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய மண் கைப்பிடி இருந்தா போதும். இது மூணையும் ஒரு பட்டு துணி, சின்ன பட்டு துணியா இருந்தா சரி, அதுல வெண் தாமரை இதழ், வெள்ளை தாமரை இருக்கக்கூடிய இடத்துல அதனுடைய இதழ் ஒரு பகுதி இருந்தாலும் சரி, எப்படியாவது சிரமப்பட்டு வாங்கிருங்க. அதை எல்லாத்தையும் அந்த துணியில முடிஞ்சு வீட்டினுடைய அந்த உங்களுடைய குடும்ப உறுப்பினர்கள் இருந்தாலும் எல்லோருக்கும் சேர்த்து கூட சுத்தலாம். எப்பேற்பட்ட கண்திஷ்டி பாதிப்பும், எப்பேற்பட்ட அதாவது அடுத்தவர்கள் நீங்க நல்லா இருக்கக்கூடாதுன்னு நினைக்கக்கூடிய அந்த சிந்தனை கூட, அந்த எண்ணங்கள் கூட உங்களை வந்து தாக்கக்கூடாதுன்னு மானசீகமாக வேண்டி வலமிருந்து 3 முறை, இடமிருந்து 3 முறை சுத்திட்டு ஓடுற தண்ணியா இருக்கணும். அதாவது ஆற்று நீர் அப்படின்னு சொல்லுவோம், ஓடுகின்ற நீர். இப்ப ஆத்துல தண்ணியே இல்லையே என்ன செய்யறது அப்படின்னு கேட்டீங்கன்னா, எங்கேயாவது தோப்பு துறவுகள் இந்த மாதிரி இடங்கள்ல வாய்க்கால்ல தண்ணி விடுவாங்க, வயல்வெளிகள்ல வாய்க்கால்ல தண்ணி போகும், அதாவது ஓடைகளில் வாய்க்கால் தண்ணி போகும். அந்த மாதிரி காலங்கள்ல நீங்க கொண்டு போய் இந்த துணியை விட்டுவிட வேண்டும்.
இது உங்களுக்கு அப்படியே ஒரு தொடர்ச்சியா நீங்க செய்ய செய்ய ஒரு மாதத்துக்கு ஒரு முறையாவது உங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்தன்று பண்ணிக்கிட்டே வர வர பெரிய மாற்றங்கள் உங்க வாழ்க்கையில நடக்கும். சரி, ஓடுகின்ற தண்ணீரே இல்லை, கிணற்று நீரில் கூட விடலாம், கடல் நீரில் விடலாம், தண்ணி தேங்க இருக்கக்கூடிய புனிதமான இடங்களில் கூட விடலாம். பண்ணி பாருங்க, ரிஷபராசிக்கு பெரிய மன திருப்தி ஏற்படும். கண் திருஷ்டினால் வரக்கூடிய பாதிப்புகள் குறையும். கண்கண்ட பரிகாரம்.